வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு அட்டகாசமான தக்காளி சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தக்காளி சாதம்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யூஸ்வலாக நம்ம வந்து குக்கர்லேயே வந்து பிரியாணி ஸ்டைலில் பண்ணிடுறோம், பிரியாணி மசாலாலாம் போட்டு. அப்படி இல்லைன்னா தனியாக வெங்காயம் தக்காளிலாம் வந்து கடாயில் போட்டு பெரட்டி தனியாக சாதம் வடித்து கலந்து தக்காளி சாதம் செய்வோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து குக்கரில் செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாகவும் முடிஞ்சிடும். நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஈஸியாக ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரையோ இல்லை அப்பளமோ வச்சு கொடுத்துட்டிங்கன்னா டிஃபன் பாக்ஸ் காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. இப்போ இது தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம தாளிச்சிடலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடுகு, கொஞ்சமாக கடுகு, சீரகம், கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா 2ஆக கிள்ளி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஸ்லைஸ் பண்ணி ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயமும் ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளியை வந்து தனியாக பியூரி எடுத்தும் நம்ம சேர்த்துக்கலாம். தனியாக இஞ்சி பூண்டு விழுது இருந்தால் அதை அந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். நான் ஈஸியாக வேலை முடியறதுக்காக தக்காளி கூட இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக தக்காளி கொஞ்சம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தக்காளி வந்து நம்ம வந்து கட் பண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பேஸ்ட்டாக எல்லாத்தையும் அரைச்சி இதோட சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள் இருந்ததுன்னா தனியாக மிளகாத்தூள், தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூளே சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக வந்து பட்டாணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் அங்கங்கே நமக்கு பட்டாணி கிடைக்கும்போது. உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தான், பட்டாணி இல்லைன்னா நம்ம வெறும் தக்காளி சாதம் மாதிரியே செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் வந்து அங்கங்கே பட்டாணி இருந்தால் நல்லாயிருக்குன்றதுக்காக பட்டாணி கொஞ்சமாக பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சதுனால இதில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண அரிசி தான், சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம பாஸ்மதி ரைஸ் சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது திரும்ப வந்து நமக்கு பிரியாணி எஃபெக்ட் கொடுத்துரும். ஸோ ஒரு பக்காவான தக்காளி சாதத்துக்கு நம்ம சாதாரண சாப்பாட்டு அரிசியை சேர்த்து நம்ம பண்ணிக்கலாம்.
இப்போ தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதிச்சதும் நம்ம அரிசியும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி கடைசியாக போட்டு நல்லா கொதிக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். 2 விசில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா ஒரு சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். பாருங்கள், கம கமன்னு சூப்பராக இருக்குது நமக்கு. ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரியாணி ஸ்டைலில் இல்லாமல் குக்கர்லேயே வந்து ஒரு பர்ஃபெக்டான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை, அப்படி இல்லைன்னா வந்து நம்ம வெறும் அப்பளம் வத்தல் அந்த மாதிரி வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப இதே மாதிரி ஒரு அட்டகாசமான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.